அன்பு இனிய வணக்கம் ஒரு பெண்ணுக்கு மிகப்பெரிய பலம் யாரு அப்படின்னு பார்த்தாக்க அது அந்த பெண்ணின் துணைவர் தாங்க கணவன் கூட இருந்தா கூரை மேல ஏறி கூட கொடி நடலாம் அப்படின்னு சொல்வாங்க அந்த அளவிற்கு ஒரு மிகப்பெரிய சக்தியாக அவளது துணைவர் நிச்சயமாக இருப்பாரு ஆனா எல்லா பெண்களுடைய வாழ்க்கையிலயும் இந்த துணை பலமாக இருக்கா வலுப்பெற்று இருக்கா அப்படின்னாக்க தாங்க நிறைய கேள்விக்குறிகள் ஏழவே ஆரம்பிக்குது சரி இதுக்கெல்லாம் என்னதான் பண்ணுறது என்னதான் தீர்வு இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்காகவே எடுத்துரைப்பதற்காக நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஸ்ரீ பிரணவ வாஸ்துவின் தந்தை மற்றும் சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலத்தின் நிறுவனர் டாக்டர் சிவகோ சத்யசீலன் அவர்கள் வாங்க நேர்களை சார் சந்திப்போம் வணக்கம் சார் ஸ்ரீ குரு நமஹா ஸ்ரீ மாத்ரே நமஹா ஓம் அகத்தீசாயை நமஹா இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம் வணக்கம்மா சார் பொதுவாகவே திருமணமான பெண்கள் கிட்ட வந்து உங்களுடைய மிகப்பெரிய சக்தி இது அப்படின்னு கேட்டாக்கா அவங்க சொல்லக்கூடியது எங்கள் வீட்டுக்காரர் தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா சார் சொல்லும் போது இந்த பெண்ணுடைய மனசுல வந்து அவ்வளவு சந்தோஷம் இருக்கும் ஆனால் இந்த சந்தோஷம் எல்லா பெண்களுக்கும் கிடைக்கிறதா அப்படின்னாக்கா அங்கதான் சார் பல பிரச்சனைகள் எழுது நிறைய பெண்களுடைய கண்ணீருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கேள்வி என்னன்னா என்னுடைய கணவர் அந்த அளவுக்கு வலுப்பெற்று இல்லையே எங்களுடைய வாழ்க்கையில வந்து நிறைய சந்தோஷம் அப்படிங்கிறது கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு வருத்தம் ஒரு ஏக்கம் நிறைய பெண்கள் மனதில் சோகமாக இடம்பெற்று இருக்கு சார் இதற்கு உரித்தான வாஸ்து பகுதி எது ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னாக்க நீங்க வந்து ஜோதிடம் ஆன்மீகம் வாஸ்து எண்கணிதம் ராசிக்கல் அதே மாதிரி மருத்துவ ஜோதிடம் இது எல்லாத்துலயுமே மிகப்பெரிய ஒரு எக்ஸ்பர்ட் இல்லீங்களா அதனால இந்த கேள்வி நான் நிறைய பெண்கள் சார்பாக அவங்க கிட்ட கேட்கிறேன் சார் அவங்களுடைய கண்ணீரை துடைக்க கூடிய ஒரு பதில் நீங்க சொல்லணும் வாஸ்து ரீதியாக ஆண்கள் பலம் இழந்து இருப்பதற்கான பகுதி எது அது எப்படி சரி பண்ணிக்கலாம் அதுவும் சொல்லுங்க ஒரு பெண்ணுடைய வாழ்க்கையில் பிரிவினையே இல்லாத ஒரு உறவாக இருக்கணும்னு அவ விரும்புகிறான்னா அது கணவன் மட்டும்தான் ஸோ கணவனுடைய பிரிவையோ கணவனுடைய இழப்பையோ எந்த பெண்ணுமே என்ன பண்ண மாட்டாங்கன்னா எப்போதுமே விரும்ப மாட்டார்கள் அப்போது ஒரு வீட்டில் கணவனுடைய பலத்தை குறிக்கக்கூடிய இடம் அது உடல் பலமாக உடல் பலம் தான் மனோபலத்தை வெளிப்படுத்தும் அப்ப உடலும் மனதும் பலமாக இருக்கக்கூடிய பகுதியாக வீட்டினுடைய தெற்கு மத்திம பகுதி தான் அமைகிறது ஓகேவா அப்போ ஒரு வீட்டுல வந்து பெண் அதிகப்படியாக ஆளுமை செய்யக்கூடிய இடம் வீட்டுடைய சமையலறை ஆண் அதிகமாக ஆளுமை செய்யக்கூடிய இடம் வீட்டினுடைய படுக்கையறை இந்த இரண்டு அறைகளையுமே குறிக்கக்கூடிய கிரகம் யாருன்னா சமையல் சுக்கிரன் குறிக்கிறார் படுக்கை செவ்வாய் குறிக்கிறார் செவ்வாய்னா ஆண் சுக்ரனா பெண் இந்த இரண்டு கிரகத்திற்கும் பிரிவினை கிரகமாக இரண்டு உறவுகளிலும் துண்டிக்கக்கூடிய செயலில் ஈடுபடுவது கேது கேது கேதுக்குரிய கட்டிட பாகத்தை இந்த இரண்டு அறைகளுக்கு நடுவில் எக்காரணத்தை முன்னிட்டு வைக்கக்கூடாது அப்படி வைத்தால் இருவருமே சந்யாச தான் அப்படி கேது உடைய கட்டிட பாகம்னா என்னன்னா கழிவறை யாருடைய வீட்டில் இந்த கழிவறை என்பது படுக்கை படுக்கையறைக்கும் சமையலறைக்கும் இடையில் மாட்டிக்கொள்கிறதோ அந்த வீடு கணவன் என்ற ஆண்மகன் பலகீனம் அடைந்த வீடு ஏன்னா படுக்கையறையோடு படுக்கை அறையினுடைய தென்கிழக்கு சார்ந்த அட்டாச்சு பாத்ரூம் இருக்கும் பொழுது அந்த ஆணுக்கு கேது சம்பந்தப்பட்ட அவயங்கள் எல்லாமே பாதிக்கப்படும் கேது சம்பந்தப்பட்ட அவயம்னா என்னன்னா முதல்ல ஆணினுடைய பிறப்புறுப்பு ஆசனவாய் நரம்பு இது எல்லாமே கேது சம்பந்தப்பட்டது அப்போ கண்டிப்பா நமக்கு மூலம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா அதாவது மலத்வாரத்தில் வரக்கூடிய மூலம் அதே போல் சிறுநீர் துவாரத்தில் ஏற்படக்கூடிய கட்டிகள் இன்ஃபெக்ஷன் அதே போல் மனம் அதிகம் தளர்ச்சி அடைந்து ஏற்படக்கூடிய நரம்பு தளர்ச்சி அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒவ்வாமையால் ஏற்படக்கூடிய அந்த மூட்டு பிரச்சனைகள் இது எல்லாமே இந்த படுக்கையறைக்கும் சமையலறைக்கும் இடையில் இருக்கக்கூடிய கழிவறை உருவாக்கும் அப்போது அந்த வீட்டில் அந்த படுக்கையறையோடு தென்கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த கழிவறை ஒரு ஆணை நோயாளியாக ஒரு பலஹீனமானவராக மாற்றுமே தவிர பலமுள்ளவராக மாற்றாது அப்போ அந்த ஆண் சம்பாதிக்கிறதுல உடம்பு ஒத்துழைக்கல அந்த ஆண் அதனால கடனாளியாகிறார் உடலாலையும் மனசாலையும் அந்த பெண்ணுக்கு வந்து ஒரு நிம்மதி கொடுக்கக்கூடிய விஷயத்தில் இருக்கக்கூடிய தகுதியை இழக்கிறார் என்ற பட்சத்தில் கட்டாயமாக அது பெண்ணுக்கு பலகீன வாழ்க்கையவே தரும் அப்போ இது வந்து செவ்வாய்க்கேதி இணைவுன்னு நம்ம சொல்கிறோம் கேது இணைவு யாருக்கு இருக்கிறதோ அங்க வந்து கணவன் கண்டிப்பாக மன அழுத்தம் தான் இருப்பார் அந்த பொண்ணு போயிட்டு பேசவே முடியாது ஆன்ட்டு என்ன பண்ண முடியாது பேசவே முடியாது ஒரு விண்ணப்பத்தையே வைக்க முடியாது ஒரே வீடு இரண்டு தீவுகள் அப்படின்னு தான் இதை நம்ம பிரணவ வாஸ்துல சொல்கிறோம் ஓகேவா இந்த கான்செப்ட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் ரெண்டாவது வீட்டில் பெற்றிருக்கக்கூடிய மகள் இன்னும் ஒரு வீட்டுக்கு மருமகளாக உடல் ஆரோக்கியம் தேவை உடல் பலம் தேவை அந்த மருமகனையும் இது தடுத்து நிறுத்தும் இளமையில ஒரு நம்ம ஒரு மகனை பெத்து வச்சிருக்கோம்னா அவருடைய திருமண வாழ்க்கையை நடக்க விடாமலும் அப்போ அந்த தெற்கு மத்திமத்தில் இரண்டு அறைகளுக்கு நடுவுல போடுற சாதாரண கழிவறை நமக்கு எதை குறுக்குது ஒரு மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் பாதிக்கப்படுவதனால் நம் வாழ்வில் இருக்கக்கூடிய மங்கள நிகழ்வுகள் அத்தனையும் தடைபடுது ஆனால் இந்த கேது மட்டும் இடையில இல்லைன்னா சமையலறையும் படுக்கையறையும் படுக்கை அருகருகே கரெக்டாக அமைஞ்சிருச்சுன்னா அதுக்கு பேர் பிருகு மங்கள யோகம் சமையலறையும் படுக்கறையும் ஈக்குவல் சைஸில் அமைஞ்சிருச்சுன்னா அந்த வீட்டில் இருக்க கணவன் மனைவி போல ஒரு ஒற்றுமை மிக்க கணவன் மனைவி யாருமே இல்லைன்னா சொல்லணும் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய கணவன் அதாவது பிருகு மங்கள யோகம்னாலே ஒரு மன்னனுக்கு இருக்கிற யோகம் அந்த உடல் ஆரோக்கியம் அந்த அழகு வீரமும் சத்திரியனுக்கு அழகுன்னு நம்ம முன்னாடி சொல்லி பேசியிருக்கோம் இல்லையா அந்த கான்செப்ட் அது கொடுத்துரும் ஆனால் கேது வரும்பொழுது அதில் எல்லாத்தையுமே விரக்தியை கொடுத்துரும் புரியுதுங்களா அப்போ இந்த படுக்கை அறைக்கும் அறைக்கும் நடுவில் கழிவறை நடக்குது பூஜை அறை எப்படி தெற்கு மத்திமத்தில் படுக்கை அறைக்கும் சமையல் அறைக்கும் நடுவுல வச்சு வடக்கு பார்த்த டோர் வச்சிடுறாங்க புரியுதுங்களா அது மாதிரி வைக்கும் பொழுதும் அதே பிரச்சனை தான் இது வீட்டுடைய ஆண்மகன்களுக்கு அதிக பாதிப்பு அப்ப என்னன்னா தெற்கு மத்தில் வடக்கு பார்த்த வாசல் வைத்த பூஜை அறையில் உள்ளவர் வீட்டிலும் அந்த ஆண்களுடைய வளர்ச்சியை வீட்டில் மருமகன்களுடைய வருகையை அது நிறைவு செய்யாது அப்போ பெண்களுக்கு இது ஒரு சாபம் போன்ற வாழ்க்கை தான் பெண் நல்லா இருப்பா பெண்ணை எந்த வகையில அது என்ன பண்ணாது டிஸ்டர்ப் பண்ணாது அதை விரக்தியா இருக்கிற பெண் வந்து அக்சப்ட் பண்ணிப்பா உடல்ல இன்கேஸ் தென்கிழக்குலேயும் செப்பிட்டாங்க இருக்கிற பெண்ணுக்கு எந்த ஆசையுமே இருக்காது அவங்களுக்கு அது பிரச்சனையே இல்லை இவங்களும் நோயாளி அவங்களும் நோயாளின்னு ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி பார்த்துக்கிட்டு இருப்பாங்க ஆனா தென்கிழக்கு வலுவாயிருந்து தென்மேற்கு அந்த கழிவறை தெற்கு மத்திமத்தில் தொடர்பாகி இருக்கும் போது மிகப்பெரிய பாதிப்பை கொடுத்தே தீரும் ஆகையினால் ஒரு படுக்கை அறையின் வடமேற்கு பகுதியில் கழிவறை அமையலாமே தவிர படுக்கை அறையினுடைய தென்கிழக்கு பகுதியில் கழிவறை என்றைக்குமே என்ன பண்ணக்கூடாது வரக்கூடாது அது சமையல் படுக்கையறையும் படுக்கை அறையும் இணைக்கக்கூடிய பகுதி மத்தியமத்தில் வந்துடுச்சுன்னா அந்த வீட்டுல பெண் வாழ்க்கையே போராட்டம் தான் இதை சரி செய்தால்தான் அந்த பெண் மங்களக்காரகன் அதன் வடிவில் இருக்கும் கணவன் உடல் ஆன்மா தலைமுறை கல்யாணம் அத்தனையுமே பார்க்க முடியும் சார் அப்போ வந்து கிச்சன் வந்து நிறைய பேர் சொல்றாங்க பூஜை அறிய ஒரு சின்ன ஷெல்ஃப் மாதிரி கூட வைக்கலாம் அப்படின்னு நீங்களே கூட சொல்லியிருக்கீங்க இப்போ ஆனால் அந்த மாதிரி வச்சா பாதிப்பு வரும் இல்லை இல்லை நான் அதை பத்தி சொல்லலாமா நான் சொல்றது வந்து சமையல் பூஜை அறை இருக்கிறத பத்தி எந்த தப்புமே கிடையாது சமையல் நுழைந்து அங்க வடமேற்கு பகுதியில் பூஜை அறை வைத்திருக்கிறவர்களுக்கு எந்த தப்புமே கிடையாது நான் சொல்றது படுக்கை அறை ஒரு அறை சமையல் ஒரு அறை ரெண்டுல ஒரு நீல் அறை போடுறாங்க அந்த நீல் அறையில வடக்கு பார்த்த டோர் வச்சு தனிய பூஜை வச்சிடுறாங்க தெற்கு மத்தி மத்தில ரெண்டுக்கும் நடுவுல ஒரு அறைய போட்டு அதோடைய வாசல்ல வடக்கு பார்த்து வச்சிடுறாங்க புரியுதுங்களா சமையல் அறைக்குள்ள பூஜை ரூம் இருக்கவங்களுக்கு எந்த தப்புமே இல்லை சமையல் அறைக்கும் படுக்கை அறைக்கும் நடுவுல ஒரு அறைய நீட்டா போட்டு வால் மாறி பூஜை அறை வச்சிருக்கவங்களும் அந்த வால்லையே கழிவறைய வச்சிருக்கவங்களுக்கும் தான் பிரச்சனைன்னு சொல்ல வரேன்